ஒருமுறை பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் யார் பெரியவர் என்ற எண்ணம் தோன்றியது. இதை கேட்ட சிவபெருமான் பயம் தரும் ஆனந்த ஜோதி ரூபமாக வானத்துக்கும் பூமிக்கும் இடையில் தோன்றினார். யார் என்னுடைய அடியையும் முடியையும் பார்க்கிறீர்களோ அவர்களே உயர்ந்தவர் என்று கூறினார். உடனே பிரம்மா அன்னப்பறவை ரூபம் எடுத்து மேல் நோக்கி சென்றார். பன்றி ரூபம் எடுத்து விஷ்ணு கீழ் நோக்கி சென்றார். ஆனால் இருவராலும் அடியையும் முடியையும் காண முடியவில்லை. அப்போது சிவன் உண்மையை உணர்த்தி அகந்தையை விட்டாலே ஞானத்தை பெற முடியும் என்ற உண்மையை உணர்த்தினார். அதனால்தான் திருவண்ணாமலை தீபம் உலக புகழ் பெற்றது. தீபம் ஞான ஒளி, இருள் அறியாமை, விளக்கு ஏற்றுதல் அகந்தை, தீய சிந்தனையை ஒழித்து ஞானம் பெறுதல் என்பதை குறிப்பதாகும். இது போன்ற தகவலை தெரிந்து கொள்ள ஃபாலோ செய்யுங்கள் உங்கள் four K studio.